வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விசிறி வலை வச்சு மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம பப்பியை கூட்டு வந்திருக்கோம். அண்ணனோட பப்பி தான். அண்ணா எங்கண்ணா பப்பி?
தம்பி அது பப்பி இல்லை தம்பி, அதுக்கு பேர் ஜண்டா. ஜண்டா பா.
இங்கயா?
ஆ தோ
இவர் தான் நம்மளோட புது கெஸ்ட்டு. இவரை கூட்டிட்டு வந்தால் இன்னைக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். நமக்கு இன்னைக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ண போறாரு அவரு. அண்ணனும் தான். அண்ணா, விசிறி வலை வீசி மீன் பிடிச்சிடலாம்ல?
கண்டிப்பாக பிடிச்சிடலாம்.
இன்னைக்கு விசிறி வலை வீசி நிறைய மீன் பிடிக்கிறோம், பட்டையை கிளப்புறோம்.
நிறைய இல்லை, நிறைய நிறைய. கேட்ச் எடுத்து வா, எடுத்துட்டு வா, பா, கொண்டு வா, கொண்டு வா. ஆ கொண்டு வா, இந்தா. குட் பாய், பா, இந்தா. பரவாயில்ல தம்பி, இந்த அளவுக்கு வா.
சூப்பர்ண்ணா.
சூடுறா மண்ணு, வாடா. ஏய் இந்த பக்கம் வாடா.
அண்ணா அருமையான ஸ்பாட்டுண்ணா.
இதான் நம்ம வலைக்கு தகுந்த இடம். இங்கே தான் நம்ம கேஷ் பண்ண போகிறோம். அந்த பாறைக்கு போய் வீசலாம், கரெக்டாக இருக்கும்.
ஓகே, பாதை
பாதையில் இல்லை, நம்ம தான் உருவாக்கணும். ஆ
உங்கள் சன் வேற இங்கே வரமாட்டேங்கிறாரு. ரொம்பவே ஒரு டேஞ்சர் பிளேஸுக்கு போயிட்டுருக்கோம். நல்லா அரஞ்சாமி நிறைய இருக்கும் அங்கே.
முதல்ல போன இடத்துல முள் நிறைய இருந்தது. தேக்கம், நீர் தேக்கம் கம்மியாக இருந்தது. அதனால் மீன் எதுவும் அதிகமாக மாட்டல. அதனால் இப்போ வேறு இடத்துக்கு வந்திருக்கோம் ட்ரை பண்ணி பார்க்குறக்கு. இங்கே ஒரு ரெண்டாவது முறையாக முயற்சி பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது மீன்.
மக்களே, உள்ள மீன் மாட்டிருச்சு. மாட்டிருக்கண்ணா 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 மாட்டிருக்கண்ணா.
மாட்டிக்குது, கூட்டமே இருக்குது.
ஜிலேபி தூக்குண்ணா தூக்குண்ணா.
ஏகப்பட்டது மாட்டிக்குது. இந்தா நம்ம போட்டது வீண் போகல. இதோ நல்ல சைஸ் அரைஞ்சான், ஜிலேபி எல்லாமே இருக்குது தம்பி. நல்ல சைஸ் தம்பி அரைஞ்சான். எனக்கு தெரிஞ்ச ஒரு 250 கிராம் வரும், 200 கிராம் வரும் தம்பி.
எடு எடுத்து எடுத்து காட்டுங்கண்ணா.
சாலிடாக 200 கிராம் வரும். இந்த சைஸ் தான் இங்கே இருக்குல்ல, பெரிய சைஸ் அரைஞ்சான். பார்க்குறதுக்கு ரோகு மாதிரியே இருக்கும், பார்க்குறதுக்கு ரோகு மாதிரியே இருக்கும். ஆனால் ரோகு இல்லை. அந்த துடுப்புகள்லாம் அதே மாதிரி சிவப்பு கலரில் இருக்கும். ஆனால் இது ரோகு கிடையாது, இது அரைஞ்சான். இதோட மீட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா அவிச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா வெறும் மீட்டே நல்லா இனிப்பாக இருக்கும். இதோட டேஸ்ட் மற்ற மீன்கள்லேருந்து இது கொஞ்சம் வித்தியாசப்படும். இதில் ஒமேகா 3 அதிகமாக இருக்குது. நம்ம கொண்டு வந்த முதல் வலையை முயற்சி பண்ணியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஜிலேபி 10 அரைஞ்சான் பிடிச்சிருக்கிறோம். இப்போ அடுத்தது அதோட இன்னொரு வலை. இது அதை விட கண்ணு கொஞ்சம் பெருசு, 50 mm.
இந்த வலையை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
வெயிட் எவ்வளோண்ணா?
வெயிட்டு 6 கிலோ வரும். அந்த வலை 4 கிலோ, இது 6 கிலோ வெயிட்டு. அதை விட வெயிட் அதிகம். இதை முயற்சி பண்ணுறது கொஞ்சம் உடல் வாகு வேணும். இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். 6 கிலோ வலை. இதில் எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம் வீசி. இந்த வலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா 16 அடி. வெயிட்டு பார்த்தீங்கன்னா 6 கிலோ இருக்குது. சிண்டோ பா வாடா. சிண்டோ இங்கே நின்றுக்கோ. ஏய் இங்கே பா.
மக்களை, வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. சுத்தமாக எல்லா இடமும் வறண்டுருச்சு. நாங்கள் நார்மலாக மீன் பிடிக்கிற எந்த இடத்துலையுமே மீன் மாட்ட மாட்டேங்குது. இருக்க எல்லா வலையுமே பயன்படுத்த மாட்டல. நாங்கள் வேறு ஒரு லொக்கேஷன் போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் நிறைய இருக்கும். ஆனால் கொஞ்சம் பதுங்கி பதுங்கி தான் அந்த இடத்துக்கு போகணும். ரொம்பவே வேட்டையாடுற மாதிரி இருக்கும். அங்கே போய் நிறைய ஜிலேபி மீன் பிடிக்கலாம் வாங்க. நான் எங்கனே கொடூரமான இடமா போயிட்டுருக்க.
தம்பி தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால நம்ம எல்லா இடத்துலையும் முயற்சி பண்ணி பார்க்கணும். அப்போ தான் மீன் ஓரளவுக்கு கிடைக்கும். ஒரே இடத்துல ட்ரை பண்ணிட்டு தான் மீன் கிடைக்காது. வேறு வேறு இடங்களில் மாற்றி மாற்றி முயற்சி பண்ணணும்.
சேர் இருக்கும், பார்த்து வரணும்.
இதோ நம்ம செய்தியாளர் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவர் தான் நம்ம தகவல் சொல்லிட்டு இருக்கிறாரு. எங்கெங்க அவர் சொல்கிற இடத்துல நாங்கள் வலை வீசுவோம்.
ஒளிப்பதிவாளருடன் உங்கள் ரோஜா.
போடு.
என்ன செய்தியாளர்
நான் தான் சொன்னேன், சேர் இருக்காங்க முழங்கால் அளவுக்கு பார்த்து வரணும்.
சேருக்குன்னு சொன்னீங்கப்பா.
அண்ணா சும்மா பாறை மேலே
என்ன அமேசான் காடு மாதிரி இருக்கு இந்த இடம்.
அமேசான் காடை விட மோசமாக இருக்குதுங்க. அமேசான் காடு மாதிரி இல்லை, அதை விட மோசம்.
இந்த பாறைக்கு முன்னாடி இருக்க புள்ளினா
ம் இதானே எப்படி பாறையோட கவர்.
நான் மாட்டிருக்கேண்ணா. ஓடுண்ணா ஓடுண்ணா.
பெருசா பெருசா
பெருசுண்ணா, வேகமாக போனா.
சார், நான் தப்பா சொல்லிட்டேன், அது கயிறுண்ணா.
அண்ணா என்ன பெருசு தானே வந்துச்சு.
இந்த நடுவில் தானே
அங்கே அங்கே
ஓடுனா ஓடுனாங்கிறீங்க, எங்கே ஓடுறது? உள்ள பூரா சேரா இருக்குது. ஏ ஆமாம் இருக்குது தம்பி.
இங்கே என்ன இருக்குண்ணே,
ஏ மீன் இருக்கு, மீன் இருக்கு,
என்ன என்ன பெருசுண்ணா பெருசுண்ணா.
மீன் இருக்கே.
சேரும் இருக்கு.
நம்ம வழக்கம் போல ருசிச்சு சாப்பிட்ற மீன். அது என்ன மீன்?
அரைஞ்சான் மீன்.
அதே தான்.
கடைசி வரைக்கும் அரைஞ்சான் தானா கடவுளே. இந்த கட்லா ரோகுலாம் போட மாட்டீங்களா?
நம்ம நம்ம செய்தியாளர் சொன்னது மீன் போல கரெக்டாக சொல்லியிருக்காரு, இந்த இடத்துல மீன் இருக்குன்னு. அரைஞ்சா நல்லா சைஸ் தம்பி. ஏ நழுவீர் மட்டும் இருக்கு. வலை கிட்டத்தட்ட முக்கால்வாசி வந்துருச்சு வெளியில.
நான் இப்போ எடுத்து போட்டு போங்க, இருக்க ஒரு வாய்ப்பை இழந்துடாம.
எடுத்து போகிறதுக்கு தான் வந்துட்டு இருக்கிறேன்.
பார்த்தேன்.
அயன்மேன்
இதுக்கு மேலே முடியல.
என்னாச்சு அயன்மேன்?
ஏ சின்ன தம்பி தம்பி இங்கே பாரு, ரொம்ப டேஞ்சரு.
தூக்குங்கண்ணா தூக்குங்கண்ணா. ரெண்டு அரைஞ்சாண்ணா? அண்ணா சரியான அரைஞ்சாண்ணா,
ம் சொன்னேன்ல, முன்னாடி பிடிச்சதை விட வெயிட் வச்சுது.
அவ்வளோ சைஸாக இருக்கு பாருண்ணா.
அது 200 கிராம்னா இது கண்டிப்பாக 250 கிராம் இருக்குது. அரைஞ்சான் அரைஞ்சான்லேயே பெரிய சைஸ் அரைஞ்சான். 3 அரைஞ்சானாலும் நல்லா சைஸ் தம்பி.
சொன்னது யார் நாள்ல பாசிட்டு
பாறையை கவர் பண்ணி வீசி அப்படின்னா அங்கே வீசி தான் கரெக்டாக இருந்திருக்கேன்.
சிக்கம்பு அங்கே இருக்கு, நான் எடுத்துகிட்டு வரேண்ணா.
நம்ம இன்றைக்கி வந்தீங்கன்னா ஜிலேபி மீனை தேடி வந்தோம். இங்கே சொல்லுங்க தம்பி, ஜிலேபி மீனை தேடி வந்தோம். ஆனால் நம்ம இன்னைக்கு கிடச்சது பூராமே பார்த்தீங்கன்னா அரைஞ்சானு. என்னைக்கு அரைஞ்சான் மீனை தேடி வரோமோ அந்த அன்னைக்கு கிடைக்காது. ஆனால் இன்னைக்கு ஏற்படுறது கிடச்சி. ஆனால் நமக்கு தேவை ஜிலேபி மீன். அரைஞ்சா நமக்கு கிடச்சி. இன்னைக்கு நமக்கு இன்னைக்கு ஜிலேபி மீனை தான் டார்கெட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல போதுமான அளவு ஜிலேபி மீன் கிடைக்கல. அதனால் நம்ம வேற ஒரு இடம் இருக்குது, அங்கே ட்ரை பண்ண போகிறோம்.
எப்படி சமைக்க போகிறீங்க?
எப்பயும் போல் கிடையாது, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான முறையில்.
கமாலில் கழுவி கழுவி ஊற்றுறாங்கண்ணா, ஒரே மாதிரி சமைக்கிறோன்னு.
அதனால தான் எனக்கு வித்தியாசமான முறையில் அதான் சொன்னேன். எப்பவும் போல் கிடையாதுனாவே அப்போ வித்தியாசம்தான். இப்போ போகிறது ஹைலி டேஞ்சரான இடம். எங்கே குழி இருக்குது எங்கே மேடு இருக்குன்னே தெரியாது. ரெண்டு பேரும் கொஞ்சம் கவனமாக வாங்க. பின்னாடி போகிறேன்னு பின்னாடியே வராதிங்க.
இது என்ன
எந்த இடத்துல கால் வைக்கணும் அதை பார்த்து அதே மாதிரி வாங்க. தம்பி மீனை விடாதீங்கன்னா துப்பு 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 சொன்னா கேட்குறிய, ஆழத்துக்கு எதுக்கு போகிறேன்?
அடே இங்கே பாரு. சிண்டோ கவலைப்படாத. ஏன்டா பயந்துட்டியா? தூக்கி தோலில் போட்டு
அந்த ஆட்டுக்குட்டி தூக்குவாங்க, அந்த மாதிரி தூக்கி தோல்ல போட்டுனா.
சரி கம்மி அதுதான் இது துள்ளுது. இந்த கம்முன்னு பாரு. இந்த இடத்துல வீசணும். மீன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இங்கே மீன் கிடைக்கல. மறுபடியும் வேற ஒரு இடம் முயற்சி பண்ணுறோம். ஆழம் பாரு தம்பி எவ்வளோக்குன்னு.
குணாலமா.
இது ஆப்ப குழி.
சரி, இன்னும் ஒரு வருஷம் போனால் பெரிய ஆள் ஆயிடுவேன் அப்படின்னு நின்று வா. இப்படி பயந்துட்டு இருந்தீங்கன்னா மதிக்க மாட்டாங்கடா, மதிக்க மாட்டாங்க. வா,
இன்னும் வேட்டைக்காரன் வேறு சொல்லியிருக்கோம்.
அந்த ஒரு கையை பிடிச்சிக்கோடா அடியா.
குழந்தை கட்டி பிடிச்சி வருமில்ல, அது மாதிரி வருங்க.
அப்போ என்ன காப்பாத்து.
சரி சரி, ஒன்றும் இல்லை வா.
நானும் வேட்டைக்குனே பிரத்யேகமாக தயார் பண்ணியிருக்கிறோம். பயம்ங்கிறது மூஞ்சில் ஒரு துளி கூட தெரியாது. இங்கே வந்து நல்லா பாருங்க மூஞ்சியை. பயம்னா இதுக்கு என்னென்னு தெரியாது.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாயை வேட்டைக்காண்டி அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம்.
தெரில,
ஒரு துளி கூட பார்த்தீங்கன்னா பயம்னா என்னென்னு அந்த நாய்க்கு தெரியவே தெரியாது.
அதில் மூஞ்சி பாருங்க, பயமே இல்லை. இங்கே பாருங்க,
ஏன்னா பயந்து நடுங்கிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு.
அது பயத்தில் நடங்கல தம்பி, வெறியில் இருக்குது.
சந்தோஷத்தில் இருக்கு.
இங்கே பாரு, பயம்னா என்னென்னு தெரியாது பாவம். இன்னும் நல்லா ட்ரெயின் அப் பண்ணணும். வாங்க.
பிடிச்சிக்கோ கெட்டியா அப்பாவை, அப்பா மேலே ஏறிக்கோ. ஆனால் உப்பு மூட்டை ஏறிட்டு வந்துட்டு இருக்குண்ணா.
ஆ
ஆ, அக்ரெசிவான டாகுன்னு சொன்னீங்க.
ஆமாம், எவ்வளோ அக்ரெசிவாக இருக்குது பார்த்து. அப்பா அப்பா சொல்கிறா, அப்பா சிண்டு, அப்பா சொல்லு, அப்பா சொல்லு, சொல்லு, அப்பா அப்பா சிண்டு. இங்கே பாரு, அப்பா அப்பா சொல்கிறா, அப்பா அப்பா சொல், அப்பா சொல்லு, அப்பா. ட்ரை பண்ணு, சொல்லு தம்பி, வீட்டில் சொல்லு தம்பி.